ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சித்ராவோட கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் வந்து தடப்படலாம் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் சித்ராவுக்கு பார்த்த மாப்பிள்ளை கதிர் வந்து இவளை நான் எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணுமே, இவளை கண்டிப்பாக அந்த மாறன் வீடை தான் வச்சுருப்பாங்க, இவன் மட்டும் கல்யாணத்தில் வந்து சொதப்புனா பிரச்சனை ஆகிடும், அவளை நாம உயிரோடே விடக்கூடாது அப்படின்னு அவங்க காதலிச்ச பொண்ணை தேடுறதுக்காக ஆட்களை அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அக்கா நிச்சயதார்த்தமும் முடிஞ்சு கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அந்த பொறுக்கி என் கழுத்துல தாலி கட்டிடுவானோன்னு பயமா இருக்குக்கா அப்படின்னு போதும், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது சித்ரா. ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம கதிர் இருக்கா இல்லையா, அவன் காதலிச்சு ஏமாத்தின பொண்ணு வீரா மாற கஸ்டடியில தான் இருக்கா, கண்டிப்பா கல்யாணத்துல அன்னைக்கு வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துவா. அதே மாதிரி அந்த பொறுக்கி கதிர் வந்து தாலி கட்ட போறது உன் கழுத்துல கிடையாது, அந்த பொண்ணு கழுத்துல தான், அதனால எந்த பிரச்சனையும் வராது, நீ எதை பத்தி யோசிக்காத அப்படின்னதும் கடைசி வரைக்கும் உங்களை தான் நான் நம்பி இருக்காக்கா, என்னை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க சித்ரா. இங்க பார்த்தோம்னா சுகுணா வராங்க. என்ன வழக்கம் போல என் பொண்ணை வந்து ஏத்தி விட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கியா அப்படின்னதும் ஐயோ அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு இந்து வந்து சொன்னதும் இங்க பாரு இந்து, மறுபடியும் சொல்றேன், தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துலையும் சரி என் பொண்ணு வாழ்க்கை விஷயத்துலையும் சரி தலையிட்றாத, அதுக்கப்புறமா கண்டிப்பா நாங்க உயிரோடவே இருக்க மாட்டோம் அப்படின்னதும் ஐயோ ஏமா இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இந்து வந்து வருத்தப்பட்டு பேசுறாங்க. பின்ன என்ன பண்ண சொல்ற, எங்க குடும்ப ஆம்பளைங்களை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல, தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ இப்படியெல்லாம் வேலைகள் பார்க்கறது ரொம்ப தப்பு இந்து, அவ்வளோதான் சொல்லுவேன். இங்க பாருடி, தேவையில்லாம இவ பேச்செல்லாம் கேட்டு நீயும் பண்ணுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சுகுணா சொன்னதும் சித்ரா வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. பாத்தீங்களாக்கா, நீங்க என் வாழ்க்கையில எவ்வளோ அக்கறையா நடந்துக்கிறீங்க, ஆனா என் அம்மா பேச்சிட்டு போற பேச்சை வந்து பாத்தீங்களா, என் அப்பாவே இந்த கல்யாணத்தை நிறுத்தினாலும் எப்படியாச்சும் எங்க அம்மாவே அந்த பொறுக்கிக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னதும் நீ எதை பத்தி யோசிக்காத, நான் தான் சொல்றேன்ல, என்ன ஆனாலும் சரி இந்து, என்ன ஆனாலும் சரி சித்ரா, இதுல என் உயிரே போனாலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை அப்படின்னதும் சித்ரா வந்து இந்துவா கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம கதிர் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. எப்படியோ அவ நம்ம கண்ணுக்கு படாத ஒரு தூர தேசமாக பார்த்து போயிருப்பா. அதனால எப்படியோ சித்ரா கழுத்தில் நாம தாலி கட்டிடுவோம் அப்படின்னு பார்த்து இந்து வராங்க. என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கே மாப்பிள்ள அப்படின்னதும், ஏய் என்ன தேவையில்லாமல் பேசுகிற, பின்ன தேவையில்லாமல் பேசாமல் என்ன பண்ண சொல்கிற? ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து அவளை கர்ப்பமாக்குனதும் இல்லாமல் அவளை போட்டு தள்ளுறதுக்கு ஆட்கள் வேற அனுப்பி வச்சிருக்கல நீ அப்படின்னதும் நம்ம கதிர் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் யாரை பார்த்து என்னடி சொல்கிற, இங்கே பாரு என்ன வம்பளுக்கிறியா அப்படின்னது. சிச்சி நடிக்காதடா, நீ யாரு, எப்படிப்பட்ட பொறுக்கி எல்லாமே தெரியும், பெரிய கனவு கண்டிட்டு இருக்கியே உன் கல்யாணம் நடக்கும்னு, நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு எங்க வீட்டு பொண்ணு சித்ரா கேக்குதா, இங்க பாரு கிருபாவே உன் மூஞ்சில அடிச்சு உன்னை துரத்தத்தான் போறாரு அப்படின்னுட்டு இந்து அங்கிருந்து கிளம்பினதும் மாப்பிள்ளை கதிர் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, நம்மளோட விளக்கம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பா வீரமா இருந்தா சொல்லியிருப்பாங்க, இப்போ என்ன பண்றது, இவன் மட்டும் மாமா கிட்ட உண்மையை உடைச்சானா அவ்வளவுதான், கல்யாணத்துல அன்னைக்கு இவளையும் சேர்த்து தூக்கிட வேண்டியதான் அப்படின்னு கதிர் வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கருணா வராங்க. என்ன ரொம்ப ஆழமா யோசிச்சுட்டு இருக்க, எப்படி சித்ரா கல்யாணத்தை நிறுத்தலான்னு யோசிக்கிறியா அப்படின்னதும், ஏய் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, உனக்கு என்ன வந்துச்சு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, அவன் ஒரு பொறுக்கி மாப்பிள்ளை, சொல்லப்போனா ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்திருக்கான், அது உனக்கு சொன்னாலும் புரியாது, அதனால கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்க போறதில்ல அப்படின்னதும், இங்க பாரு மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் சேட்டை கிடையாது, என் அண்ணன் ஒரு முடிவெடுத்துச்சுன்னா அது நடக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணும், அதே மாதிரி என் அண்ணனுக்காக நானும் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதுக்கு நீ இடைஞ்சலா இருந்தா உன்னையும் ஏதாச்சும் நான் பண்ணிடுவேன், தயங்கவே மாட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்னு மிரட்டிட்டு கருணா அங்கிருந்து போனது. புத்தி கெட்டவன், ஒரு தங்கச்சி வாழ்க்கை கண் முன்னாடி இப்படி பாலா போயிட்டு இருக்கு, அதுக்கு போய் துணையா இருப்பேன்னு சொல்றானே லூசு பையன் அப்படின்னு இந்து வந்து அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படியாச்சும் கல்யாணத்தில் அன்னைக்கு நம்ம இந்து வந்து எப்படியோ மாப்பிள்ளையோட பொறுக்கித்தனத்தை நிரூபிக்கிறதுக்காக அந்த பொண்ணை கூட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி கருணாவும் நம்ம மாப்பிள்ளை கதிரோட பொறுக்கித்தனத்தை வந்து கண்டுபிடிச்சி வெளுத்தெடுக்கத்தான் போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.